திருப்பாவையின் ஆறாம் பாசுரத்தை ஆண்டாள் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் தன் தோழிகளை நேரமாகிவிட்டது, எழுந்திருங்கள் என்று எழுப்பும் விதமாக பாடியிருக்கிறார். இப்பொழுது பாசுரத்தை பார்க்கலாம். புள்ளும் சிலம்பினகாண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதன் விளக்கம்: அன்பு தோழிகளே, உடனே எழுந்திருங்கள். அதிகாலையில் பறவைகள் எழுந்து கீச்சிடும் இனிய ஒலி உங்கள் காதுகளில் விழவில்லையா? கருடனை வாகனமாக கொண்ட எம்பிரானின் கோவிலில் இருந்து வெண்ணிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் உங்கள் காதுகளுக்கு கேட்கவில்லையா? தன்னை கொல்வதற்காக வந்த பூதகி என்னும் அரக்கியிடம் பால் குடிப்பது போல் நடித்து அவள் உயிரையே உறிஞ்சி எடுத்து மோட்சம் அளித்தவனும், சக்கரம் வடிவில் வந்த சகடன் என்னும் அரக்கனின் உயிரை குடித்து மோட்சம் அளித்தவனும் ஆகிய நம்முடைய கண்ணபிரானும், பாற்கடலில் துயில் கொண்டிருப்பவனுமாகிய நமது பரந்தாமனை உள்ளத்திலே நிறுத்தி யோகிகளும் ஞானிகளும் மெல்ல எழுந்து ஹரி ஹரி என்று அவரது நாமத்தை உரைக்கும் குரலும் உனக்கு எட்டவில்லையா? உடனே எழுந்திருங்கள், இவற்றையெல்லாம் கேட்டு மனம் குளிருங்கள். அதாவது கம்சனால் அனுப்பப்பட்ட பூதகி என்னும் அரக்கியை நம் பரந்தாமன் நினைத்திருந்தால் எப்படி வேண்டுமானாலும் வதைத்திருக்கலாம். ஆனால் அவள் ஒரு தாயாக வந்ததினால் அவளிடம் பால் அருந்துவதைப் போல் நடித்து அவளுடைய உயிரையும் சேர்த்து உறிஞ்சி எடுத்து மோட்சம் அளித்துள்ளார். இதன் மூலம் தாய்மைக்கு பெருமை சேர்த்துள்ளார். ஆண்டாள் இந்த பாசுரத்தை கேரளாவின் அம்பலப்புழை அருகே உள்ள திருவமுண்டூர் என்னும் தலத்தை மனதில் வைத்து பாடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.